விஜய் சாருக்கு அரசியல் எப்படி சார் இருக்கு?
அதாவது நம்பர் ஃபோரில் ஆரம்பித்தாங்க அவங்க. அதை நான் ஏற்கனவே யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். மாலை முரசில் ஒரு நிருபர் வந்து என்னை பேட்டி எடுத்தார் மதுரையில். அப்போ நான் சொன்னேன், ரொம்ப போராடி ஜெயிக்க முடியாது வரும், சாணக்கியத்தனமான ஆட்களை கையில் வச்சுக்கணும். அரசியலில் சாணக்கியத்தனங்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ செங்கோட்டை. ஸோ நெக்ஸ்ட் யார் சேர்ந்துருக்காங்கன்னு இன்னும் ஐடியா, நோ ஐடியா. இன்னும் எந்த கட்சி சேருங்கிறது இன்னும் ஐடியா.
கட்சி இல்லை சார், படத்தை பற்றி
பட் அது போராடி ஜெயிக்கும்.
படத்தை பற்றி கேளுங்க
பட் எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார் அவருக்கு
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப நீங்க சொன்னீங்க எதிர்க்கட்சி தலைவர்.
சார். அவர் படத்தை பத்தி சொல்லுங்க சார், நேரம் எப்படி இருக்குன்னு.
சொல்லிட்டாங்கண்ணா.
அவருடைய படத்தை பத்தி சொல்லுங்க, ஜனநாயகம் பத்தி, அவருடைய நேரம் எப்படி
அதான் சொல்றேனே, ஜனநாயகங்கிறது அதுலேயே அதுலேயே வந்துருச்சே. ஜனம் என்றால் மனிதர்கள், நாயகன்கிறது அதுதான். ஸோ ஜனநாயகங்கிறது மக்களுக்காக அப்படிங்கிறதா தான் அந்த டாப்பிக்கில் இருக்கும் படம். நீங்கள் என்ன, நீங்கள் இன்னும் படம் வரல, அது தனி.
சார், நான் கேசரி படம் பாத்துருக்கேன் சார், அதெல்லாம் கிடையாது.
வருமா வராதா சார்?
படம் வருமா வராதான்னு கேக்குறாங்க அவரு.
இல்லை, வரும் வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
சார் அவருக்கு தொடர்ந்து கரூர் சம்பவம், சிபிஐ, ஜனநாயகன் நிறைய பிரச்சனையா இருக்கு. என்ன ராசி, என்ன காரணம் இதெல்லாம்?
அதாவது சொல்றேனே, அவங்க ஆரம்பித்தது நம்பர் ஃபோர்.
ம்.
நான் அன்னைக்கே பார்த்துட்டேன் ஆரம்பி அது அதான் சொன்னேன்.
போர்னா என்னது கணக்கு அது?
இப்போ நியூமராலஜியில் எம்ஜிஆர் அந்த ஆறு லெட்டர் தூக்கி விட்டுச்சு.
ம்.
இப்போ சொன்னார்ல தம்பி செல்வம், அது மாதிரிதான்.
நாலுன்னா நாய் விடாத பாடு,
அதான் அதான்
ம்.
அதைத்தான் அவர் பக்குவமா சொல்றாரு.
நாலாம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகுனுடைய அம்சத்துல இவங்க கட்சி ஆரம்பிச்சதுனால சில போராட்டங்களை சந்திச்சு லாஸ்ட்ல ஜெயிக்கிறது.
ம்.
இது எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அந்த எழுபத்தி ஏழுல அவர் எவ்வளவு போராடி இருப்பார் தெரியுமா உங்களுக்கு? உலகஞ்சுற்று வாலிபன் ஒரு படம், மேயர் முத்து. அப்ப
ஆறு.
ம்.
நான் புடவையை கட்டிக்கிறேன்னாரு. கடைசியில் படம் துணிஞ்சு வெளியே வந்துச்சு. மீனாட்சி தியேட்டரில் இஎம்ஜி சவுந்தரராஜன் எம்ஜிஆர் ரசிகர் அவர் போட்டார்.
ம்.
எல்லாரும் புடவை அனுப்பிச்சாங்க மேயர் முத்துப்பிள்ளைக்கு. ஸோ அது மாதிரி தான் இந்த ஜனநாயகன். ஸோ போராடித்தான் வரணும் அப்படின்னு இருக்கு.
சார் அரசியல் எவ்வளவு சீட்டு ஜெயிப்பார், ஏதாவது கணக்கு இருக்கா?
அது அது தான் சொல்றேனே, எதிர்கட்சியாக வரலாமே தவிர சீட்டை சொல்ல முடியாது,
ம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர முடியாதுன்னு சொல்றீங்க சார்.
தெரிஞ்சுட்டா? ஆனா ஆ
ரெண்டாயிரத்தி முப்பதுலயாவது வருவாரா சிஎம்மா?
அது அதை சொல்றேனே, போராடி ஜெயிப்பான்னு தான் சொல்லியிருக்கேன்.
முப்பத்தொன்னு. ஆ.
யார் யார் கையில இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அரசியல் சாணக்கியனம் உள்ளவர்கள், அரசியல் சாணக்கியத்தனம் உள்ள கூட்டாளிகள், கூட்டு கட்சிகள் இருந்தா வரலாம். ஒண்ணு. நெக்ஸ்ட், இப்ப கூட்டாட்சி தான் அமையும்.
அவர் தான் தனித்து நிக்க போறேன்னு சொல்லி இருந்தாரு சார்.
இல்ல இல்ல, அவர் தனித்து நின்னாலுமே ஆட்சி கூட்டாட்சி தான்.
ம்.
அவரை எதிர்கட்சியா வர்றாரு, அவர் எப்படி கூட்டாட்சியா பண்ண முடியும்?
அவர் கம்பல்சரி எதிர்கட்சியா வந்துருவாரு. ஆனா சிஎம் ஆக முடியாது
எதிர்கட்சியில வரலாமே தவிர டைரக்ட் சிஎம் வர முடியாது.
ம். ம்.
அரசியல்ல தான்ப்பா வருவாரு.
சோ கூட்டாட்சி நடக்கும்.
ம்.
அப்ப கூட்டணி, இப்ப கூட்டணி கட்சி இருக்குல்ல,
இப்ப சிஎம் யார் சார் வருவா?
ம்.
அது இந்த கூட்டணி கட்சியினுடைய வலிமையை பொறுத்து தானே சொல்ல முடியும். இன்னும் எதுவுமே கூட்டணி வந்து ஆசிலேஷன் ஆவல்ல இருக்கு.
சார். ஓகே சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எதிர்கட்சி தலைவர் தான் வருவாருன்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேற எந்த கட்சி முதலமைச்சர் பதவி இருக்கும்? திமுகவா, அதிமுகவா, பிஜேபியா, யாரு சார்?
அதைத்தானே இப்ப சொன்னேன், கூட்டாட்சி
நீங்க சுத்தி சுத்தி விடுறீங்க சார் எங்களை.
கூட்டாட்சி.
கூட்டு சேர்றவங்களை பொறுத்து தான்.
ம்.
இன்னும் ஃபவுண்டேஷனே கூட்டு என்ன டிசைன் ஆகலையே.
ம்.
காங்கிரஸ் ஆசிலேஷன்ல இருக்கு. காங்கிரஸ் ஆசிலேஷன்,
யார் சொல்லுங்கிறாங்க?
காங்கிரஸ் ஆசிலேஷன் தெரிஞ்சிச்சா? அப்ப என்ன, காங்கிரஸ் ஆசிலேஷன்ல இருக்கும்போது நீங்க எப்படி கட்சியை நீங்க தான் சிஎம் ஆகுறீன்னு சொல்றது?
சார், இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து முதல்வர் ஆகிற ராசி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய ஜோதிடர். ஆனா அதை உடைச்சு முதல்வர் ஆயிட்டாரு.
எத்தனை ஜோ
அது எப்படி
அதான் இது இதுக்கு இதுக்கு முன்ன ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு டு எண்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்ப பார்த்தசாரதின்னு ஒரு ஜோசியர், அப்பதான் ராஜ் டிவியில முத முதல்ல என்ட்ராரு. அப்போ நான் சொன்னேன், கலைஞர் வந்து முதல்வர் ஆவார், ஆனா ஆனா ஆயுசு கிடையாதுன்ட்டார். ஏழரை சனி அப்ப அவருக்கு. கலைஞர் ரோஹிணி நட்சத்திரம் ஏழரை சனியில தான் அவர் பதவிக்கு வர்றார். அவர் என்ன சொன்னாரு? இறந்துருவாருன்னார். நான் சொன்னேன், சொன்ன ஜோசியர் இறந்துருவாரு, அவர் இருப்பாருன்னு.
அதே மாதிரி தான் நான் கேட்டேன்.
பாத்தியா,
ம்.
இதுதான். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
சார் இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறீங்க
சார் இப்போ?
அன்பு பத்திரிகையாளர்களே, கேள்விகளை கேளுங்க.
சார். என்ன ஒரு நிமிஷம், என்ன இந்த படத்துல ஹீரோவா நீங்க நடிக்கிறீங்க, இத்தனை வருஷமா கடந்து போய் ஹீரோவா நடிக்க காரணம் என்ன?
சினிமா சம்பந்தம்
நிறைய கல நலிஞ்ச கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன என்ன செய்ய போறீங்க?
சரியான கேள்வி.
இல்ல இல்ல, நான் ஏற்கனவே இப்ப பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு அழுததே அதானே. நலிந்த கலைஞர்களுக்காக உதவி, நலிந்தவர்களுக்கு உதவி, அன்னதானம், திருப்பணி, இதுதான் என் வேலைன்னே சொன்னேனே. என் கடமை. இந்த பேரன்கள் இருக்காங்க, எங்கடா அவங்க?
முன்னாடி முன்னாடி கொஞ்சம் முன்னாடி.
இந்த ரெண்டு பேரங்களுக்கும் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு கடமை இல்லை. ஆஸ்தியா அந்தஸ்தா கொடுத்தாச்சு, கல்வியாக கொடுத்தாச்சு.
தெரிஞ்சிச்சா?
சார், தமிழ் சினிமால ஆ
இப்போ அமைச்சர் மூர்த்தி வந்தா எங்களுக்கு நடத்தினார். நான் ஒரு பிராமணன், அவர் எப்படி வருவார் வைதிகமான கல்யாணத்துக்கு மிச்ச ஃபங்க்ஷனுக்கு? அவர் சொல்லியே வந்தார். பிஏ கூப்பிட்டாரு சசிய, ஏய் கோச்சவாய் கண்டிப்பாக போகணும்னு. அதே மாதிரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் தான் இவங்களுக்கு நான் உபநயனத்தை நடத்தினேன்.
பூனல் கல்யாணம்.
தெரிஞ்சிச்சா?
ம்
ஸோ கடமை முடிஞ்சிச்சு. இனிமே எனக்கு வந்து ஆஸ்தி அந்தஸ்து சேர்க்கணும் அவசியம் இல்லை, அன்னெசரி.
சார், தமிழ் சினிமால நம்ம சிம்பு, விஷால், திரிஷா, அதர்வான் நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க.
ஆ ம்
என்ன பரிகாரம் செய்யணும்? ஏன் லேட்?
பரிகாரம் பண்ணா
வாங்க, உள்ள வந்து உங்களுக்காக
ஓகே. ம்
சரியான கேள்வி.
ம்
அதை இப்போ யாரோ ஒரு ஒரு கலைஞருக்கு சொன்னேனே இப்போ.
ம்
விஷாலுக்கா சார்? விஷாலுக்கா?
ஆ இங்க வாங்க வாங்க.
ஆ பரிகாரத்தை சொல்லுங்க.
இவரு நான் வந்து உட்கார்ந்த உடனே என்கிட்ட கேட்டாரு, என் பையனுக்கு மேரேஜ் நடக்கலைன்னாரு.
ம் ம்
உங்க பையன் ஜாதகத்துல ரெண்டு ஏழு எட்டு இந்த இடங்கள்ல பாவக்கிரகம் இருந்துச்சுன்னா
வினோத்
ம்
திருமண தாமதமாகும், ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரின்னு சொன்னேன். சோ நீங்க கேட்ட கேள்வி அதுதான்.
இத பரி
அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்க, அம்ச இலக்கணத்துல கோளாறு.
ம்
அதாவது எல்லா ஜோசியர்களும் என்ன தவறு செய்கிறார்கள்னா ராசி கட்டத்தை வச்சு முடிச்சிடறாங்க. சூட்சமம் வந்து நவாம்சம் தான்.
பரிகாரம். ம்
உதாரணத்துக்கு பவர் ஸ்டார் நேற்று அழைக்கிறதுக்கு போயிருந்தேன். அப்படி ஜாதகத்தை பார்த்தேன். ஏப்பா உனக்கு லவ் மேரேஜான்னு அப்படின்னாரு.
ம் ம்
உனக்கு மூணு பொண்ணான்னு அப்படின்னாரு.
ம் ம்
கடைசியில் கேட்டேன், உன் வீடை நான் பார்த்தேன்.
வாங்க வாங்க மேடம் வாங்க
போயிட்டு போடுங்க, உள்ள போயிட்டு.
வாங்க, சாமி கும்பிட்டுருங்கக்கா.
இல்ல இல்ல அப்புறம்
ஸோ அப்ப பவர் ஸ்டார் வந்து ஆச்சரியப்பட்டார்.
பேசி முடிச்சுட்டு
இதில் ஆச்சரியப்படுற ஒன்றும் கிடையாது, ஒன்லி மேத்தமேட்டிக்ஸ். அதான் நான் சொன்னேனே, astrology one of science, one of arts, one of mathematics science. இப்ப சொல்லுங்க உங்க கொஸ்டின். எனிவே பரிகாரங்கிறது வந்து பார்த்தா தானே தெரியும்.
சரி, பரிகாரம் உண்டா ஏதாவது கல்யாணம்? ம்
நாடியை பிடிக்காம பித்தமா சிலேத்துவமா இதான் சொல்ல முடியாத.
ஓகே,
சார், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அதான் சொன்னேனே, அரசியல் என்பது கூட்டாட்சியாகத்தான் அமையும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எபோ துணை முதல்வர் வந்து அவர் அமைக்கிற கூட்டணி எவ்வளவு வலுவோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் கூட்டணி
இல்ல, அவர் டேட் ஆஃப் பர்த்தை வச்சு அவரோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அது சொல்ல முடியுமா?
தம்பி ஜாதகம் பார்க்கலாம் தம்பி, அவர் படம் ஆரம்பிச்சிருக்காரு.
விஜய்க்கு சொன்ன மாதிரி.
வெரி குட்.
அரியாவோட முதல் இந்த படத்துல ரெண்டு தாரமா
இல்லை, நீங்க எதை எதை கேட்டாலும் நான் சலிக்காம பதில் சொல்றவன்.
அவர் அட்ரஸ் தரேன், ஜாதகம் கேளுங்க, தமிழ்நாடை பத்தி கேளுங்க, இந்தியாவை பத்தி கேளுங்க.
சரி, இந்த படம் எவ்வளவு எவ்வளவு வெற்றி பெறும் நீங்களே சொல்லுங்க.
இல்லை,
எவ்வளவு கலெக்ஷன்?
எவ்வளவு வசூல் வரும்?
நான் வந்து ஆண்டவனை நம்புறவன், ஆண்டவனை நம்புறேன்.
ம்
அடுத்து உழைக்கிற கலைஞர்களை நம்புறவன். என்ன நான் நம்புறவன் இல்லை.
அப்போ ஜோசியத்தை நம்பணும்னு சார்.
அதை ஜோதிஷத்தை நம்புறது மூணு விதம்.
ஜோதிடத்தில் வெற்றி தோல்வின்னு தெரியும்ல ஜாதகத்தை பார்க்கும்போது.
அதை வெற்றி தோல்விங்கிறது வேற, அனுபவம், திறமை, ஆஹ், நம்புறது நம்பாதது அவர்களுடைய இஷ்டம். உதாரணத்துக்கு சத்யராஜ் தீகா,
ஒரு நிமிஷம்.
சரிங்களா? இப்படி ஒவ்வொருத்தர் இருக்கலாம்.
இந்த படத்துல ஜஸ்டின் நாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜஸ்டின் அவங்க அக்கா தான் பபிதா மேடம். இந்த படத்துல ஐயாவோட முதல் தரமா நடிக்கிறாங்க. அவங்க அண்ணா திமுக பிரச்சாரத்துல இருந்து திண்டுக்கல்ல இருந்து நமக்காக கிளம்பி வந்திருக்காங்க. மாலை
ஆமாங்க, திண்டுக்கல்ல.
ஓ ஓ, ஓ.
அண்ணன் சென்டர் வந்து
ஓ, ரத்த
திண்டுக்கல் சீனிவாசன் கூட நேற்று மீட்டிங்ல இருந்தாங்க.
வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம்.
சத்தமா பேசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகை பபிதா. புரட்சி தலைவர் கூட இணைந்து நடித்த ஜஸ்டின் அவர்கள் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்.
ஆமா, அவரு கார்லயே கூடயே இருப்பாரு.
அத்தனை திரைப்படங்களே நடிச்சிருக்கிறாரு. அவருடைய பொண்ணு நான் பபிதா. நான் வந்து நான் ஒரு நூற்றி இருபது படம் பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து நாயகன் படத்தில் நான் சிரித்தால் தீபாவளி அந்த சாங்கு நான் தான் ஆடியிருக்கேன் கமல் சார் கூட. அப்புறம் விஜய் சார் கூட ரசிகன், கூலிக்காரன், அப்புறம் பவுனு பவுனு தான், டி ராஜா சார் படம் ஒருத்தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, இப்படி நிறைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீதர் சாருடைய டைரக்ஷனில் தென்றலை என்னை தொடு அந்த படமும் உங்களுக்கு தெரியும். நான் நடித்த படம் எல்லாமே வெற்றி படம். அதனால் எனக்கு வந்து பேர் வந்து என்னன்னா வெற்றி நாயகின்னு எனக்கு பேர் கொடுத்தாங்க டி ராஜன் சார். அந்த மாதிரி நான் பண்ணேன். அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நான் ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு பாக்கியம், எங்கள் அப்பாவுடைய அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து புரட்சி தலைவர் கூட இணைந்து நடித்ததுனால புரட்சி தலைவர் அவர்கள் இருக்கும்போதே நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைச்சாங்க. அதோடைய பாரம்பரியத்தில் நாங்கள் வந்ததுனால அம்மா கூட நான் இருந்தேன். அதனால நான் நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா அம்மா மீட்டிங் வந்து இருபத்தஞ்சி நாள் வந்து எனக்கு அறிவிச்சிருவாங்க. ஐம்பது நாள் பொதுக்கூட்டம் அதான் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு திட்டம் அறிவிக்கும் போதெல்லாம் அவங்களுடைய ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் அறிவிப்பாங்க. இந்த மாதிரி இந்த திட்டம் அறிவிச்சிருக்கேன், இதோடைய பேர்ல நீங்க வந்து பொதுக்கூட்டம் அப்படின்னு எங்களுக்கு அறிவிச்சிருவாங்க
பார்த்து பார்த்து பாருங்க.
அறிவிச்சிருவாங்க. அதனால நாங்க வந்து இருபத்தஞ்சு நாள் எங்களுக்கு வந்து மீட்டிங் கண்டிப்பா வந்து பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரம் எல்லாமே அறிவிச்சிருவாங்க. அதனால நான் வந்து அம்மா கூட டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நமது அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட இப்போ டிராவல் ஆயிட்டு இருக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் இப்போதான் நேற்று வந்து திண்டுக்கல்ல அண்ணன் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கூட நான் வந்து பொதுக்கூட்டம் நேற்று முடிஞ்சது. நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
பொண்ணு ஹீரோயினை சொல்லவே இல்லையே.
அதை பத்தி வேணாமே அவங்களுக்கும்.
மேடம், விஜய் அதிமுகவை விமர்சிச்சிருக்காரு, அதை பத்தி.
விஜய் அதிமுக அதிமுக விமர்சனம் செஞ்சாரா?
ஆமாங்க, அதாவது ஆஹ் புளிய பார்த்து பூனை சுட்டுச்சுன்ற மாதிரி ஒரு கதை இருக்கு. ஆஹ் புரட்சி தலைவியை நாங்க இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா, சிங்கம் நடை போட்டு சிகரத்தில் ஏறி புகழின் உச்சியில் அமர்ந்திருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை எதிர்கொள்ள எந்த கட்சியாலும் முடியாது, எந்த தலைவர்களாலும் முடியாது. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் வந்து தான் உயிரோடு இருக்கும்போது தன் சொத்துக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுதி வைத்த ஒரே தலைவன் புரட்சி தலைவி தலைவர் அவர்கள் மட்டும்தான். புரட்சி தலைவி அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சாங்க. ஆனா விஜய் நான் வந்து புரட்சி தலைவர் போல இருக்கேன், புரட்சி தலைவி அம்மா போல நான் வருவேன்னு சொன்னா, புரட்சி தலைவர் வந்து அவங்க வீட்டுக்கு நான் அவங்க சாப்பாடு எங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போது புரட்சி தலைவருடைய சாப்பாடு சாப்பிட்டு தான் நான் வளர்ந்துறேன். அதனாலதான் இன்ன வரைக்கும் எந்தவித பதவியும் எந்த வித இதுவும் கேட்காம நான் வந்து அந்த ஒரு நன்றி உணர்ச்சியோட நான் வந்து இன்ன வரைக்கும் நான் பயணிச்சுட்டு இருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல. புரட்சி தலைவர் வீட்டுக்கு போயாச்சுன்னா நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் வந்த உடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்துல வந்தவங்களாலும் சரி, பெரிய பணக்காரவங்களாலும் சரி, அந்த பாகுபாடு கிடையாது. வந்த உடனே சாப்பிட்டீங்களா, சாப்பிடலன்னா ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்டுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் வந்து கொடுத்து கொடுத்து கரம் சிவந்த க புரட்சி தலைவர்னு பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா தனக்காக வாழாம மக்களுக்காக எவ்வளவோ திட்டங்கள், பெண்களுக்காக நிறைய திட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவங்கெல்லாம் ஒரு பெரிய சாதனை. ஆனா விஜய் கூட தான் நான் பண்ணியிருக்கேன், சாங்லாம் பண்ணியிருக்கேன். அவங்க அப்பா கூட டிராவல் ஆயிருக்கேன். அவங்க எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் என் நல்ல friend, S A director sir வந்து எங்க அப்பா எல்லாமே நல்ல ஃப்ரெண்டு தான். ஆனா விஜய் சார் இப்ப சொல்றது நான் வந்து எம்ஜிஆர் போல தலைவர் போல அப்படின்னும் போது தன்னுடைய வீட்டுக்கு வந்த ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு ஒரு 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 சின்ன கிளாஸ்ல தண்ணி கூட கொடுக்காதவங்க மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க? என்னுடைய ஆதங்கம் அதுதான். நீங்க வீட்டுல அவரு வந்து புரட்சி தலைவர், நம்ம அண்ணன் வந்து விஜயகாந்த் அவர்களை கூட எடுத்துக்கலாம், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம அனுப்புனது கிடையாது. அதே போல புரட்சி தலைவர் அந்த மாதிரிதான். அவர் நடிக்கிற காலத்துல இருந்து அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்து சாப்பாடு கொடுக்குற அந்த ஒரு பாகுபாடு, அந்த ஒரு பண்பு இருக்கு. ஆனா இதே விஜய் வீட்டுல ஒரு சாதாரண ஒரு ஆளு போய் ஒரு ரசிகர்களை போனாங்கன்னா பார்க்க முடியுமா? முடியாது. புரட்சி தலைவரை பார்க்க முடியும். நான் ஆக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போய் நான் வந்து ஆசீர்வாதம் வாங்க போகும்போது தலைவர் எங்களை கூப்பிட்டு, எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா உண்மையா நேர்மையா வாழ்ந்ததுனால எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். கூப்பிட்டு உட்கார வச்சு தலைவர் உட்கார்ற அந்த டைனிங் டேபிள்ல நானும் உட்காந்து எங்க அப்பாவும் உட்காந்து ஜானகி அம்மா அவங்களும் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள், அவங்க பரிமாறி நாங்கெல்லாம் சாப்பிட்டுருக்கோம். அந்த ஒரு ரத்தம், அந்த ஒரு துடிப்பு, அந்த ஒரு நேர்மை, அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு ஒரு நாங்க எங்களெல்லாம் மதிச்சு அவங்க வந்து கூப்பிட்டு உட்காந்து சாப்பாடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அங்க எல்லாருக்குமே மதிப்புண்டு. ஆஹ் ஒரு அதாவது மனிதர்களுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அவங்கள பண்போட பார்க்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம புரட்சி தலைவர். அவரை மாதிரி எல்லாம் வரவே முடியாதுங்க, சத்தியமா சொல்றேன்.
மேடம், ஏடிஎம்கேல வந்து ஆளுமையே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் பெரிய விமர்சனம் வச்சிருக்காரு. அவங்க கூட இருக்கிற டிவிகே பசங்களும் அதே.
தம்பி தம்பி
ஆளுமை இருங்க இருங்க இருங்க
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் நான் விடுங்கண்ணா, அவங்க
ஆளுமை இல்லாம
அவங்க ஆளுமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன
என்னுடைய கருத்து என்னன்னா, புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் புரட்சி தலைவர் சொன்னது போல தனக்கு பின்பும் நூறு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். பாருங்க, இந்த வர்ற சட்டமன்ற தேர்தல்ல கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். ஏன்னா நாங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரம் தெரு தெருவா நாங்க சுத்தி நாங்கெல்லாம் உழைச்சிருக்கோம். நாங்க எத்தனை வருஷம் தெரியுமா? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கேன். இதே திமுகல என்ன கூப்பிட்டாங்க, இன்னும் நிறைய கட்சிகள்ல கூப்பிட்டாங்க, வாங்க நம்மள இது பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பதவி தரேன், உங்களுக்கு நல்ல பேமெண்ட் தரேன். எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏன்னா இது என்னோட சொந்த வீடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த சொந்த வீட்டை விட்டுட்டு நான் வாடகை வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால இதுல நாங்க இருக்கோம். கண்டிப்பா ஆளுமை இல்லைன்னு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இந்த இரண்டு முகங்களையும் நாங்க வந்து என்னைக்குமே இந்த மக்கள் மறக்க மாட்டாங்க. அதாவது மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டு தலைவர்கள் இருக்கும் வரை, மனதிலே இருக்கும் வரை கண்டிப்பா
மேடம்? சோசியல் மீடியால எது பண்ணாலுமே விஜய் தான் அடுத்து முதல்வர் சொல்றாங்க.
இதெல்லாம் முடியாது. உம்
ஆனா வந்து அதிமுக எதிர்ப்பு ஃபர்ஸ்ட்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல, இப்பதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் ஆட்சிக்கு இது முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா?
கண்டிப்பா முடியாதுங்க. ஏன் தெரியுங்களா? தன்னுடைய வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடியவர்களை அரவணைச்சு வாழ தெரியல, தாம் பிள்ளைகளுக்கு நல்லது பண்ண தெரியல, தாம் பெத்த தாய் தகப்பனுக்கு நல்லபடியா பாத்துக்க தெரியல. எங்க தலைவர் புரட்சி தலைவர்லாம் அம்மாவுடைய சிலைய முன்னாடி வச்சு அம்மாவுடைய படத்தை தான் வச்சு அவங்க கும்பிட்டு ஒரு பெத்த தாய்க்கு எப்படி வாழணும், மகனா எப்படி இருக்கணும், இந்த குடிமகனா எப்படி வாழணும்னு ஒவ்வொரு படம் மூலியமா பெத்த தாய் தகப்பனை உயர்த்தி இருக்காங்க. இதே பெத்தி தா பெத்த தாய் தகப்பனை கிட்ட கூட சேர்க்காம வீட்டுக்குள்ள சேர்க்க முடியாம பெத்த தகப்பன் வர்றாங்க வீட்டுக்குள்ள விடாதீங்கன்னு சொல்லி துரத்தி அடிச்சவர் இதே விஜய். எங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் இல்லைன்னா இவரெல்லாம் வந்திருக்க முடியாது. நாங்கெல்லாம் தெரியும், எங்களுக்கு தெரியும். அவருக்கு ஆக்டிங்கே தெரியாது. எத்தனை டேக்கு ரசிகன் படத்துல எல்லாம் எத்தனை டேக் தெரியுங்களா? சாங் ஆட தெரியாது. அவரை அப்படி வந்து பிடிச்சி அவரை வந்து வரவழைச்சு இவ்வளோ தூரம் அவர் பாடுபட்டு அவ்வளோ காசு செலவு பண்ணி எல்லாம் பண்ணி இந்த நலவுக்கு கொண்டு வந்து அந்த ஒரு நன்றி உணர்ச்சி கூட இல்லாம வெளியில தள்ளி விட்ட ஒரு மனுஷன் தான் விஜய்.
தைரியம் ஏன் மோனு
அப்படிப்பட்ட ஆளு என்னைக்குங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனசை வந்து புரிஞ்சுக்க முடியும்? என்னுடைய ஆதங்கம் அதுதான். பெத்த தாய் தகப்பனுடைய ஒரு அன்பு பாசம் தெரியாதவரு, ஒரு பெத்த பொண்ணு பிள்ளைகளுடைய அன்பு பாசம் தெரியாதவரு, கட்டம் பொண்டாட்டியுடைய அன்பு பாசம் தெரியாதவரு எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாரு?
Super super super. நண்பர்களே, இவர்தான் பா நண்பர்களே, சார் தான் படத்தோட இன்னொரு கதாநாயகன்.
கண்டென்ட் கண்டென்ட் பத்தி
ஒரிஜினல் டாக்டர், லண்டன்ல படிச்சவர், சுகர் டாக்டர், பல உயிர்களை காப்பாத்தினவர். இந்த படத்துல ஒரிஜினல் டாக்டர், ஜோதிடர், அரசியல்வாதி, டீச்சர், ஸ்கூல் டீச்சர், இப்படி பல பேர் கலந்துக்கிறாங்க.
Thank you thank you thank you. சென்ட்ரா சென்ட்ரா வந்துருங்க
டாக்டர்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசுறேன்
சார். ப்ரொடியூசர் சார், நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. மேடம், நீங்க அப்படி பக்கத்துல
மேடம், அப்படியே சேர்ந்து இருங்க.
சார். சத்தமா பேசுங்க சார், சத்தமா பேசுங்க.
வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மதுரை செல்வம் அண்ணா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ இது வந்து ஜோதிடம், இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு காமெடி ப்ளஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம். இதில் அது வெறும் காமெடி மட்டும் இல்லாமல் சில கருத்தும் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வும் நம்ம வந்து தரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த படம் நான் வந்தால் ரொம்ப அருமையாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், அட் the same time மெசேஜும் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு மிக மிக நன்றி.
Thank you, thank you, thank you.